ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரியல் நியூஸ் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
சூப்பர் சிங்கர் சிக்ஸ்க்கான இந்த வார ஷோவை வந்து ரொம்ப அழகாக கிராண்டாக கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த வார ஷோ போயிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் சிக்ஸோட சீனியர் கண்டஸ்டண்ட்டான ஜட்ஜஸ் அனு மேம் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துக்கான ரொம்ப ஸ்பெஷலாக்கிறதுக்காக பிரபுதேவா மாஸ்டர் வந்திருக்காரு. அதாவது ஸ்டார்டிங்லேயே கப்பீஸ் வந்து பூவையார் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான ஒரு கண்டஸ்டன்ட் வந்து நம்ம மாகாப்பா, அது மட்டும் இல்லாமல் பிரியங்காவை ரொம்பவே கலாய்க்கக்கூடிய ஒருத்தவர். இந்த டைம் நம்ம அனு மேமை வந்து கலாய்ச்சி விட்ருக்காங்க. அதாவது என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது அனு மேம் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது வச்சு செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம கப்பீஸ் பூவையார் வந்து என்னென்ன காய்கறிலாம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு சுச்சுவேஷனில் டைமிங்கில் அடிக்கிறாரு. ஸோ இதை கேட்ட எல்லாருமே ஷாக் ஆகி யாருமே வாயை திறக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாரு. ஸோ இது எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.